வணக்கம். இன்னுமொரு முக்கியமான விடயம் ஒன்றை கௌரவ அமைச்சர் மற்றும் ஆளுநருக்கு நான் கொண்டு வந்திருந்தேன். குறிப்பாக அண்மை காலங்களிலே பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், வசைபாடல்கள், அதே போன்று அரச உத்தியோகங்களுக்கு எதிரான கருத்துக்கள் சம்பந்தமாக சோசியல் மீடியா சொல்லப்படுகின்ற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்களிலே மிக மோசமாக சிலருடைய குடும்பங்களையும் இழுத்து பெண்களையும் இழுத்து மிக மோசமாக பரப்பப்பட்டு வருகின்ற ஒரு தொற்று நோய் வியாதி, கேன்சரை விட மோசமான வியாதி சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியிருந்தேன். இது சம்பந்தமாக எல்லாரும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். எனவே எதிர்காலத்திலே இது சம்பந்தமாக இறுக்கமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை நான் காத்திரமாக முன்வைத்தேன். ஏனென்று சொன்னால் அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் ஏனையவர்களையும் தாக்கி தங்களுடைய சுயலாபங்களுக்காக துஷ்பிரயோகம் செய்கின்ற செயல்பாடு அண்மை காலத்தில் அதிகரித்திருக்கின்றது. எனவே இது சம்பந்தம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கோரியிருந்தேன். இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திற்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஏனைய விடயங்களும் முன்னெடுக்கப்படுகின்றன. அதே போன்று குறிப்பாக தீப பகுதிகளிலே காணப்படுகின்ற பஸ் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும். நீண்ட காலமாக அங்கே மிகவும் மோசமான நிலையிலே காணப்படுகின்ற பஸ்ஸுகளால் மக்கள் அவதிப்படுகின்றார்கள். அதே போன்று ரோடு வீதிகள், அங்கே காணப்படுகின்ற வீதிகள் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அண்மை காலங்களிலே வெளிநாட்டிலிருந்து உல்லாச பிரயாணிகளை கவர்கின்ற இடங்களாக இந்த பிரதேசம் காணப்படுகின்றது. எனவே உடனடியாக இந்த பிரதேசம் காணப்படுகின்ற நேற்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் கௌரவ வேதநாயகம் மற்றும் கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் கௌரவ சந்திரசேகரம் அவர்களின் இணைத்தலைமையிலே வடக்கு மாகாணத்தில் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற இந்த ஆண்டுக்கான நிதி தொடர்பாக அதனை எவ்வாறு வினைத்திறனாக பயன்படுத்துகின்ற ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களுடைய செயலாளர்கள், பணிப்பாளர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். மிகவும் வினைத்திறன் நடைபெற்ற இந்த கூட்டத்திலே பல்வேறு விடயங்களை ஆளுநரும் அமைச்சரும் முன்வைத்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அமைச்சருடைய செயலாளர்களும் தங்களுடைய திட்டங்களை முன்வைத்தார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்திலே நானும் சில கருத்துக்களை முன்வைத்திருந்தேன். குறிப்பாக பாடசாலைகளிலே நிலவுகின்ற பிரச்சனைகள், கட்டிடங்கள் குறையாக கட்டப்பட்டிருக்கிறது, மலசல கூட வசதிகள் இல்லாமல் காணப்படுவது, அதே போன்று கல்வியல் கல்லூரிகளிலே மலசல கூடங்கள் மிக மோசமான நிலையிலே பாதிக்கப்பட்டிருப்பது, அதே போன்று பிரபலிய பாடசாலைகளுக்கு அதிகமான மாணவர்கள் செல்வதும் அதிகமான வகுப்புகள் காணப்படுவதாலும் கிராமப்புற பாடசாலைகள் பாதிக்கப்படுவதால் அது சம்பந்தமான பொறிமுறை ஒன்றை உருவாக்கி கிராமப்புறத்தில் இருக்கின்ற பாடசாலைகளுக்கும் பிள்ளைகள் போய் சேரக்கூடிய அளவுக்கு வேலை திட்டங்களை முன்வகுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுத்திருந்தேன். அதே போன்று பாடசாலை மைதானங்களை பயன்படுத்துவது தொடர்பாக பல விளையாட்டுக் கழகங்களிடமிருந்து அழைப்புகள் வருகின்றன. ஏனென்று சொன்னால் நாங்கள் சமூகத்திலே போகின்ற பொழுது அரச காணிகள் இல்லாதன் காரணமாக அங்கே காணப்படும் இளைஞர்கள், யுவதிகள், சிறுவர்கள் விளையாடுவதற்கு மைதானம் இல்லாமல் இருக்கின்றார்கள். எனவே அந்த மைதானங்களை பாடசாலை தவிர்ந்த நேரங்களிலே அந்த குறிப்பிட்ட பிரதேசத்திலே பாடசாலை அண்டிய பகுதியிலே வாழ்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு அந்த மைதானங்களை ஒரு ஒப்பந்த அடிப்படையிலே வழங்குவதன் மூலம் இளைஞர்களுக்கு இளைஞர்களை வலுவூட்டுவதன் வலுவூட்டுவதன் மூலம் சமூகத்தில் நடக்கின்ற குற்றச்செயலை கட்டுப்படுத்தி அவர்களை ஒரு இயங்கு நிலைக்கு கொண்டு வர முடியும் என்ற கருத்தையும் நான் முன்வைத்தேன். அதே போன்று ஏனைய கல்வி சொன்ன விடயங்களையும், அதே போன்று விவசாயத்திலே குறிப்பாக வெங்காயம் மற்றும் ஏனைய சிறு பயிர்களுக்கு இன்சூரன்ஸ் வசதி, காப்புறுதி வசதி இல்லாததன் காரணமாக அந்த பயிர்கள் அழிவடைகின்ற போது விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றார் என்ற விடயத்தை அங்கே வந்திருந்த துறை சார்ந்தவர்கள் முன்வைத்தார்கள். எனவே அது சம்பந்தமாக உடனடியாக ஒரு ப்ரொபோசல் ஒன்றை வழங்கி அந்த பயிர்களுக்கும் காப்புறுதியை பெற்றுக்கொள்ளக்கூடிய திட்டத்தை வடக்கு மாகாண ஆளுநரும் அமைச்சரும் சேர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு நான் என்னுடைய வலுவான ஆதரவையும் கொடுத்திருந்தேன். காரணம், இந்த வெங்காயம் போன்ற விவசாய உற்பத்தி பொருட்கள் ஏனைய நாட்டின் மாவட்டங்களிலே உற்பத்தி செய்யப்படாதன் காரணமாக அது குறிப்பாக வடக்கு பிரதேசத்துக்கான விவசாய உற்பத்தி பொருட்கள் என்றபடியால் அதுக்கு இன்சூரன்ஸ் காணப்படுவதில்லை, இவ்வளவு காலம் அது இல்லை. எனவே உடனடியாக அந்த விஷயத்தை நாங்கள் நடைமுறை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டு, அதே போன்று குறிப்பாக தீவக பிரதேசங்களிலே நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவைதீவு போன்ற பிரதேசங்களுக்கு பஸ் போக்குவரத்து, அந்த பஸ்ஸுடைய தரம் குறித்து விசனம் தெரிவிக்க தெரிவித்தேன். குறிப்பாக அனலைதீவு பகுதியிலே காணப்படுகின்ற பஸ் இரண்டு நாளைக்கு ஒரு முறை பழுதடைந்து போகின்றது. அதே போன்று வேலணை பகுதியிலே நீண்ட காலமாக பழுதாக இருக்கின்ற ஆம்புலன்ஸ் வண்டிக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்றும், அங்கே காணப்படுகின்ற மருத்துவ உத்தியோகத்த பற்றாக்குறை சம்பந்தமாகவும் கருத்துக்களை தெரிவித்திருந்தேன். அதே போன்று வீதிகள் புனரமைப்பு சம்பந்தமாக அவருடைய பணிப்பாளரால் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களிலே அந்த அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பணத்தை எவ்வாறு செலவிடுவது என்பது சம்பந்தமாகவும், முக்கியமான வீதிகளை திருத்துவது சம்பந்தமாகவும், வடக்கு ஒதுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வீதிகளை எவ்வாறு பகிர்ந்தளிப்பது, அதை எவ்வாறு செய்வது என்பது தொடர்பாகவும் என்னால் வினா எழுப்பப்பட்டது. எனவே சம்பந்தமாக கருத்த பணிப்பாளர் ரோட் வீதி அபிவிருத்தி சம்பந்தமான அதிகாரிகள் மற்றும் இன்ஜினியர்ஸோடு சேர்ந்து கலந்துரையாடி இன்னொரு மட்டத்தில் தீர்வு காண வேண்டும் என்றும் நான் சொல்லியிருந்தேன். அதே போன்று சிறுவர்கள் விவகாரம் தொடர்பாக அன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு இரவு ஒன்பது மணிக்கு பிறகு ஒரு பெண் சிறு பிள்ளை வீட்டிலிருந்து வெளியேறி கொழும்பு செல்வதற்கு பஸ் நிலையத்திலே இருந்த பொழுது உடனடியாக தகவல் எனக்கு அனுப்பப்பட்டது. அந்த தகவலை நான் உடனடியாக வடமாகாண சிறுவர் நடத்தை பிரிவு அதிகாரிக்கு அறிவித்திருந்தேன். அந்த பெண்மணி உடனடியாகவே நடிச்சாம என்றாலும் பரவாயில்லை தொடர்பு கொண்டு உடனடியாகவே தன்னுடைய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அதுக்கு தீர்வு கண்டிருந்தார். அதை நான் பாராட்டியிருந்தேன். இதுபோன்று வடமாகாணத்தினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக கௌரவ ஆளுநர் அவர்களாலும் கௌரவ அமைச்சராலும் முன்வைக்கப்பட்ட விடயங்கள், அவர்கள் அமைச்சர் கூறுகின்ற பொழுது சொன்னார், உடனடியாக எட்டு மாதங்களுக்கு இடையிலே இந்த அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும். எனவே அதிகாரிகள் சரியான திட்டமிடலுடன் தயார் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது ஒரு அபிவிருத்திக்கான காலம். இந்த அரசாங்கம் வந்து குறிப்பாக வட பகுதியிலே அபிவிருத்தியை சிறப்பாக செய்வதற்கு நிறைய நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக எங்களுடைய பிரதம செயலாளர் சொல்லியிருந்தார். எனவே அந்த கிடைக்கப்பெற்ற நிதியை நாங்கள் திருப்பி விடாது வடக்கு மாகாணத்தினுடைய முழுமையான அபிவிருத்திக்கு நாங்கள் செலவிட வேண்டும் என்ற கோரிக்கையிலும் எங்களால் முன்வைக்கப்பட்டது. எனவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக எங்களுடைய அதிகாரிகள் சிரத்தையோடு மக்கள் நலன் கருதி திட்டங்களை முன்னெடுப்பார்களாயிருந்தால் வடக்கு மாகாணம் வெகு விரைவிலேயே வளர்ச்சியடையும் என்று நம்புகின்றேன். எனவே நாங்கள் அனைவரும் அரசியல்வாதிகள் மட்டுமல்லாது அரசு அதிகாரிகள், மக்கள், குறிப்பாக ரோட்டுகளை நாங்கள் புனரமைக்கின்ற போது வீதி அகழித்தல் மற்றும் ஏனைய விடயங்கள் சம்பந்தமாக மக்களுடைய ஆதரவு மிக முக்கியமானது. எனவே மக்கள் அனைவரும் எதிர்கால சந்ததியுடைய நலன்களுக்காக விட்டுக் கொடுப்போடு எங்களுடன் இணைந்து செயலாற்றினால் வடக்கு மாகாணம் வெகு விரைவாக வளர்ச்சி அடையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே இது சம்பந்தமாக என்னுடைய திட்டங்களையும் ஆலோசனைகளையும் வலுவாக தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றேன். என்னுடைய பங்களிப்பும் இதிலே நிச்சயமாக நூறு வீதத்துக்கு மேலே இருக்கும் என்று நான் இதிலே உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய நிம்மதியான வாழ்க்கை என்பது முக்கியமானது. எனவே மக்கள் மக்களுடைய பல்வேறு பிரச்சனை நெருக்கடிகள் தீர்க்கப்பட்டு இந்த நாட்டிலே அமைதியும் சுமீட்சமும் நல்ல வாழ்வும் பெற வேண்டும் என்றும், அதே போன்று அரசியலுக்காக சில பேர் விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகின்றார்கள். எனவே மக்கள் அது சம்பந்தமாக விழிப்பாக இருக்க வேண்டும். விழிப்படைந்து எது சரி எது பிழை என்ற என்பதை உணர்வு ரீதியாக இல்லாமல் புத்திசாலித்தனமாக அணுகி எங்களுக்குரிய எங்களுக்குரிய விடயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதிலே முக்கியமாக அக்கறை செலுத்துமாறு அன்பான பொதுமக்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.